இல்ல, அது தற்பெருமை பேசுறாரா ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கிளாஸ். தன்னோட அப்பா தன்னை எப்படி பாராட்டி இருப்பாருன்னு சொல்றதுக்கு என்ன தற்பெருமை வேண்டி கிடக்குது? அம்மையார் ஜெயலலிதா வழியில், எம்ஜி ராமச்சந்திரன் வழியில் அப்படின்லாம் மோடி பேசுறாரு இல்லையா, அது தற்பெருமையில் அடங்காதா?
2 நாட்களா வந்து அதிர்து இல்லை அப்படின்றாங்கல்ல.
நேத்து அவங்க என்ன கூட்டம் நடத்துனாங்க?
பூத் கமிட்டி மீட்டிங் கருத்தரங்கம்.
பூத் கமிட்டி எனக்கு அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
பூத் கமிட்டினா என்னன்னே தெரியாத ஒரு சிலர் இல்ல, நீங்க யாரனாலும் கூப்பிட்டு கேளுங்க.
ஒரு சிலர் அப்படி சொல்லுவாங்க. இல்ல விஜய்க்கே நீங்க அரசியல் சொல்லி தரீங்களா அப்படின்றாங்கல்ல.
விஜய்க்கே வா, vijay
இல்ல விஜயும் ஒரு கால்குலேஷன் போறாருல, எந்த எல்லைக்கும் மக்களுக்கு நல்லதுன்னா எந்த எல்லைக்கும் செல்ல தயார்னு ஒரு ஒரு சூசகமா சொல்றாருல்ல.
எந்த எல்லைக்கு? பூஞ்சி எல்லையில இப்ப பஞ்சாயத்து போயிட்டு இருக்கே அங்க போக போறாரா? இல்ல டோக்லாம் எல்லையில பிரச்சனை ஆக போதே அங்க போக போறாரா? எங்களுக்கு மரத்துல இருந்து தாவத்தான் தெரியும், எங்க அண்ணன் சொன்னாருன்னா நாங்க என்னமும் செய்வோம், இவ்வளவுதான் தெரியும்.
மீண்டும் ஸ்டாலின் தானா? South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம். வணக்கம். மேலே பாம்பு கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இப்படி பல தடைகளை தாண்டி ஒன்றிய அரசினுடைய நெருக்கடி, ஆளுநரினுடைய நெருக்கடி, நிதி நெருக்கடி, இதையெல்லாம் கடந்து சாதனை செய்திருக்கிறோம்னு சொல்றாரு. தமிழகத்துல மீண்டும் 7வது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. எந்த அடிப்படையில் இதை சொல்றாரு? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, அவர் திமுக அரசாங்கத்தினுடைய சாதனைகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவர் சுட்டிக்காட்டி அதை பேசுகிறார். தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியினுடைய நிலவரம் என்ன அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி. அதிமுக என்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி, மதசார்பற்ற கட்சியாக, திராவிட இயக்கத்தின் வழியில் நின்று கொண்டிருக்கின்ற கட்சியாக பலரால் அடையாளப்படுத்தப்பட்டாலும் பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு எங்களுக்கு எந்த கூச்சமும் கிடையாது அப்படின்னு அந்த கட்சி போய் நிற்கிறது. அதனுடைய சமூக பிரதிபலிப்பு என்னவாக இருக்கும்? நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஒரு ஏற்பு இருக்காது அப்படின்றதான் முதலமைச்சர் அதுல டிக்ளரேஷனா கொடுக்கிறார். ரெண்டாவது, 2026ஆம் ஆண்டு இப்ப அடுத்த 6 மாதங்கள்ல அடுத்த சட்டப்பேரவை கூடும் பொழுது மாநில சுயாட்சி குறித்து ஆய்வு செய்வதற்காக, ஒன்றிய மாநில உறவுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட அந்த குழு மீண்டும் தன்னுடைய இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த இடைக்கால அறிக்கையை வந்து இன்றைக்கும் கூட சுட்டிக்காட்டி 2.2 வெர்ஷன் 2.2 லோடிங் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு முழுமையான அறிக்கை, அதற்கு அடுத்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான் முழுமையான அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அப்போ அதையும் குறிப்பிடுகிறார். இந்த மாநில உரிமைகளுக்காக நடத்துகின்ற இந்த போராட்டம் அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. ரெண்டு வகையில பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு, சமூகத்தில் இருக்கக்கூடிய அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள். ரெண்டாவது, ஒரு கொள்கை ரீதியாக அடுத்த கட்ட நகர்வுக்கான திட்டமிடல்கள். இந்த ரெண்டு வந்து வேற வேற, ரெண்டுக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருந்தாலும் கூட ரெண்டை வந்து வேற வேறையாக பிரித்து வைத்திருப்பது அப்படின்றது எதிர்கட்சிகள் செய்கின்ற வேலை.
அதெல்லாம் விடு, இங்க வா, இங்க என்ன இருக்கு சொல்லு அப்படின்னா அதை விட்டுட்டு இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டையும் கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசாங்கத்துக்கு இருக்கு. அதை நாங்க சரியா செய்யறோம் அப்படின்னு முதலமைச்சர் கொடுக்குறாரு. அதுல ஏதாவது குறைகள் இருக்கு அப்படின்னா சுட்டி காட்டலாம். ஆனா பாஜகவோட கூட்டணியை வைத்துக் கொண்டு நீங்கள் எந்த குறையை சுட்டி காட்டுவீர்கள் அப்படின்றதான் முதலமைச்சர் நேற்று கேட்கிறார். என்ன தைரியத்துல நீங்க எல்லாம் குற்றம் சுமத்துறதுக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து முந்தா நேத்து நடந்த சட்டப்பேரவையில, வெள்ளிக்கிழமை நினைக்க, வெள்ளிக்கிழமையா திங்கக்கிழமையோ நடந்த பேரவையில முதலமைச்சர் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இன்னைக்கு கடைசியில ஊர்ந்து சென்ற அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அதிமுக உறுப்பினர்கள் கண்டிப்பா அந்த வார்த்தையை நீக்கணும்ன்றாங்க. நான் நீக்கிறேன். ஆனா நீக்கினதுக்கு பதிலாக தவழ்ந்துட்டு வேணா போட்டுக்கலாமா? ஏன்னா அது வந்து குழந்தை தவழும், அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது, வேணா தவழும்னு சேர்த்துங்க அப்படின்னு பேரவைக்கு குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ திமுக அதிமுகன்ற அந்த சண்டை தான் தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கக்கூடிய சண்டை என்று நான் சொல்வது. இரண்டு பேரும் நடத்துகின்ற அந்த போட்டி போட்டுக்கொண்டு தேர்தல் அறிக்கையில் தொடங்கி எல்லா விஷயத்திலும் வருகின்ற ஒரு போட்டி இருக்கு இல்லையா? கலைஞர் வந்து இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டின்னு அறிவிக்கிறாரு அப்படின்னா, இந்த பக்கம் ஜெயலலிதா வந்து இலவச ஃபேன், மிக்சி, கிரைண்டர், ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் அறிவிப்பாங்க. இப்ப இது ரெண்டுமே வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளை அட்ரஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். பலர் வந்து இந்த ரெண்டையுமே வந்து இலவசங்கள் தேவையில்லாதது, இதுக்கு கூட வக்கு இல்லாம இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து நிராகரிச்சாலும் கூட, இப்போ ஒரு பக்கம் டிவி அப்படின்றது வந்து தேடி போய் லைப்ரரியில உட்காந்து பேப்பர் படிக்க வேண்டிய ஒரு அவசியத்தை இல்லாம பண்ணி, இன்னொருத்தர் வீட்டுல போய் நம்ம நியூஸ் பார்க்கணும், இன்னொருத்தர் வீட்டுல போய் நம்ம வந்து ஒன்றும் இல்லை. இப்போ டிவியில வந்து எத்தனை கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது, டிவியில எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பத்தின டிஸ்கஷன் நடக்குது, சமூகத்துல என்ன நடக்குதுன்றதை டிவியில நம்ம வந்து அன்றாடம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை வந்து அந்த டிவி ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் மிக்சிங் கிரைண்டரும் எனக்கு நல்லா தெரியும். எங்க பாட்டி வீடு திண்டுக்கல்ல இருக்கிறது. அங்க சுத்தி போகும் போதெல்லாம் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு தேங்காய் எடுத்துட்டு போவாங்க. எதுக்கு? அந்த அம்மா வீட்டுல போய் அரைச்சிட்டு வரலாம், அந்த அம்மாட்ட தான் கிரைண்டர் இருக்கு, மிக்சி இருக்கு, அரைச்சிட்டு வரலான்றதுக்காக. அப்ப அப்படியெல்லாம் தேவையில்லை, அம்மியில உட்காந்து அரைச்சிக்கிட்டு இருக்கணும், இல்ல அரைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் இல்லாம நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கறதுக்கான விஷயங்களா, தன்னுடைய நீங்க மற்ற விஷயங்கள்ல ப்ரொடக்டிவா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்றதுக்கான விஷயங்கள் இந்த விஷயங்கள். இந்த போட்டி அரசியல் சூழல்ல வந்து இன்றைய அதிமுக இருக்கிறதா? முதலமைச்சராக கலைஞர் இருக்கும் போதும் சரி, இன்றைக்கு முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கும் போதும் சரி, கலைஞர் இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசுவதா இருக்கட்டும், இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கும் பொழுது ஜெயலலிதா பற்றி பேசுவதா இருக்கட்டும், என்ன பேசுறாங்க, அவங்க இந்த அரசியலுக்கு என்ன பங்களிப்பை செய்தார்கள்ன்றதான் ஸ்டாலின் சுட்டி காட்டுறாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு கூறு. அம்மா உணவகம்ன்ற பெயரை மாற்றாமல் இருந்ததா இருக்கட்டும், அல்லது வந்து பைகள்ல மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பள்ளிக்கூட பைகள்ல அச்சடிக்கப்பட்ட புகைப்படங்களை மாற்றாமல் இருந்ததா இருக்கட்டும், ஜெயலலிதா பேரில் நிறைவேற்றப்பட்ட பல திட்டங்கள் அப்படியே ஜெயலலிதா பேர்லையும் எம்ஜிஆர் பேர்லையும் தொடர்வதா இருக்கட்டும், இது ஒரு நாகரீகத்தினுடைய வெளிப்பாடு. ஏன் அதை செய்கிறார் அப்படின்றத அவரே சொல்றாரு. நீட்டுக்கு கடைசி வரை கையெழுத்து போடாதவர், உதயமின் திட்டத்தை கடைசி வரை ஏற்றுக்கொள்ளாதவர், ஜிஎஸ்டியை கடைசி வரை ஏற்றுக்கொள்ளாதவர், இப்படின்னு பல விஷயங்களை முதலமைச்சர் சுட்டிக்காட்டி தான் ஜெயலலிதாவுக்கான அங்கீகாரத்தை நிறுத்தி பேசுறார். இது எல்லாவற்றிலிருந்தும் மாறுபட்டவராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருப்பது மட்டுமல்ல, மறுபடியும் அதே லைனுக்குள்ள போய் நிக்கிறார். எந்த லைனுக்குள்ளனா பிஜேபி லைனுக்குள்ள போய் நிக்கிறாரு. அப்ப உனக்கு சமூகத்துல எந்த ஏற்பும் கிடையாது, we are on free hand, நாங்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொல்றாரு. இல்ல உங்களால முடியாதுன்றதை எடப்பாடி பழனிசாமி வேணா ப்ரூவ் பண்ணி காட்டட்டும்.
இல்ல, இங்க பல தடைகள் இருக்கிறத பார்க்க முடியுதுல. தடைகள்ன்றதை தாண்டி பிரச்சனைகளை வந்து சுட்டிக்காட்டப்படுதுல. இங்க அமைச்சர்கள் மீது பல வழக்குகள் இருக்கு. இங்க பொன்முடி, செந்தில் பாலாஜி தாண்டி வந்து ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு, MRK Panneerselvam இப்படி உள்ளிட்ட ஒரு 6 அமைச்சர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, நீதிமன்றங்கள்ல நிலுவையில் இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறப்போ அதிரடியாக அமைச்சரவை மாற்றம் இருக்குன்னு சொல்லப்பட்டோம், அமைதியாக அந்த அமைச்சரவை மாற்றம் நடந்து முடிஞ்சிருக்கு. அப்போ அமைச்சரவையில பல குழப்பங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கிறப்போ இது சாதனை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு அதிமுக காலத்தில் உருவாக்கப்பட்ட வழக்கு, அது வேற. பொன்முடி அவர்கள் விவகாரம் அப்படின்றது பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய கன்விக்ஷனையும் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. அப்ப பொன்முடி அவர்களுக்கு வழக்கு இப்ப சிக்கல் இல்லை. அடுத்து மீதி இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு வழக்கை ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி வந்து பொன்முடி அவர்களுக்கான வழக்கை ஓபன் பண்ணாங்களோ அதே போல ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு உள்ளிட்ட அமைச்சர்கள் மீதான வழக்கை கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வைத்து மீண்டும் விசாரணைக்கு உத்தரவிடுவதாக உயர்நீதிமன்றம் ஒரு அமர்வு வந்து அதை எடுத்து விசாரணை செய்கிறது. அப்ப அந்த வழக்கு விசாரணை என்பது நடக்கட்டும், நடந்த தீர்ப்பு வரட்டும், அதற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சாதக பாதகங்களை பேசலாம். அமைச்சர்கள் மீது வழக்கு அப்படின்றது வந்து இன்றைக்கு நேற்று தாக்கல் செய்யப்படுகிறதா? அப்படி அல்ல. இது நீண்ட காலமாக எல்லா அமைச்சர்கள் மீதும் ஏதோ ஒரு வழக்கு என்பது தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி பார்த்தா இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக அதிமுக இருந்தாலும் கூட அவர்களை சேர்ந்த உறுப்பினர்கள் மேலேயே பல வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. ராஜேந்திர பாலாஜி மேல கேஸ் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி மேல கேஸ் இருக்கு, ஓ பன்னீர்செல்வத்தின் மேல கேஸ் இருக்கு, KC Veeramani மேல கேஸ் இருக்கு, தங்கமணி மேல கேஸ் இருக்கு, வேலுமணி மேல கேஸ் இருக்கு, ஜெயக்குமார் மேல கேஸ் இருக்கு. கேஸ் இல்லாத அமைச்சர், கேஸ் இல்லாத முன்னாள் அமைச்சர்கள் அங்கேயும் இல்லையே. அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் மீது கேஸ் இருக்கே. சரி, இது ரெண்டையும் விட்டுருவோம். ஆட்சிக்கே வராத பாஜக, அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பாருங்க, பாஜகவினுடைய பட்டியலின பிரிவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சென்னைக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் காவல்துறை வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அப்படி சமூகத்தால் தேடப்படுகின்ற, சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற குற்றவாளிகளாக கருதக்கூடியவர்கள் தான் அங்க தலைவராகவே இருக்கிறாங்க. ஆருத்ரா வழக்கு இருக்கிறது, அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குல பாஜகவினுடைய பொறுப்புல இருந்த அஞ்சலின்றவங்க மேல வழக்கு இருக்கிறது. அப்ப சமூகத்துல குற்ற பின்னணி கொண்டவர்களாக பாஜக காரர்கள் இருக்கிறாங்க. திமுக அதிமுக அமைச்சர்கள் மீதான வழக்கு என்பது அரசியல் ரீதியான வழக்குகளா நம்ம கருதலாம். ஆனா பாஜக மீதான வழக்கு அப்படின்றது தீவிரமான குற்ற பின்னணி வழக்குகள், தீவிர குற்ற செயல்களில் அஃபண்டர்ஸா, டிஃபால்ட் அஃபண்டர்ஸா, ஊர்ல ஒரு பெரிய மனுஷர் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தூக்குடா அந்த பாஜக அப்புறம் தூக்குடா அப்படின்ற மாதிரி ஒரு பிரிவென்டிவ் டிடென்ஷன் பண்ணுவாங்க இல்லையா? இவன் ஊருக்குள்ள இருந்தான்னா யாராவது தலைவர்கள் ரொம்ப பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி உள்ள வைப்பாங்க. அந்த மாதிரி தூக்கக்கூடிய ஆள் பூரா பாஜக காரனாவே இருக்கிறானே.
அப்ப இது ஒரு பிரச்சனை இல்லை. மக்களுக்கு தெரியும் இந்த வழக்கினுடைய தன்மை என்ன, அதனுடைய போக்கு என்னவா இருக்கும் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில தான் வாக்களிக்கிறாங்க. 2Gன்னு ஒரு பெரிய வழக்கு ஆராசா அவர்கள் மீது சுமத்தப்பட்டது. அவர் அந்த கேஸ்ல இருந்து தன்னைத்தானே விடுவித்துக் கொள்வதற்கு தீவிரமாக போராடி அந்த வழக்கிலிருந்து முழுமையாக தன்னை விடுவித்துக் கொண்டார். எந்த குற்றம் செய்ததாக நீதிமன்றத்தால நிரூபிக்கவும் முடியல, எதிர்த்தரப்புல சாட்சியங்களையும் கொடுக்க முடியல. இன்றைக்கு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்ல. அப்போ ஒரு வழக்கினுடைய தன்மை என்ன அப்படின்றது அந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். அதன் அடிப்படையில தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. அப்போ வழக்கு இருக்கிறது என்பதற்கும் ஆட்சி தொடர்வதா இல்லையா அப்படி பார்த்தா அம்மையார் ஜெயலலிதா மேல சொத்து குவிப்பு வழக்கு தீவிரமான விசாரணை நடந்து கொண்டிருந்த பொழுதுதான் அவர் இரண்டாவது முறை ஆட்சிக்கே வர்றாரு. அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? இந்தியாவிலேயே யார் மீதும் வராத ஒரு வழக்கா ஒரு முதலமைச்சரை சொத்து குவிப்பு வழக்குல கன்விக்ட் பண்றது, சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை கன்விக்ட் பண்றதுன்றது தான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி பல தடவை நடந்திருக்கலாம், ஆனா இதுதான் முதல் தடவை அப்படின்ற மாதிரி ஜெயலலிதா மேல அந்த இது நடக்கிறது. அதுக்கு முன்னாடி டான்சி வழக்குல ஜெயலலிதா இதாகலையா, கைதாகலையா? அதையெல்லாம் தாண்டி ஜெயலலிதா ஜெயிக்கலையா? அப்போ கேஸ்ன்றது வேற, அந்த கேஸை எப்படி அணுகணுன்ற புரிதல் வந்து மக்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு பொன்முடி அவர்களா இருக்கட்டும், முடித்து வைக்கப்பட்ட வழக்கை நீதிமன்றம் ஏன்பா திறக்குது, அதான் முடிஞ்சு போச்சே, ஏன் திருப்பி திறக்குது அப்படின்ற கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. டீ கடையில உட்கார்ந்து இருக்கிற சாமானிய வாக்காளருக்கு பதில் தெரியும். அதை ஏன் திருப்பி திறக்கிறாங்க, ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வருதே, என்ன நடக்குது அப்படின்னு அவங்க யோசிச்சு அவங்க பதில் புரிஞ்சுக்குவாங்க. நாம பேச வேண்டியதில்லை. அதை தாண்டி மக்கள் நலனுக்காக இந்த அதிமுக என்னவாக இருக்கிறது? இன்னைக்கு பகல்கா மாதிரியான தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கின்ற பகுதிகளை பார்க்கிறோம். அதுல அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? இதுல மதத்தை வைத்து அரசியல் செய்கின்ற போக்கை பாஜக கையில் எடுத்திருக்கிறது. அப்ப அதை வந்து காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிறது, திமுக விசிக அதை கண்டிக்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு? இவருடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் என்ன அதுல? அப்போ சிறுபான்மையினருடைய வாக்குகள் தான் பிரதானமான தீர்மானகர சக்தியாக தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இருக்குது அப்படின்னா அதை பிளவுபடுத்துகின்ற வேலையைத்தான் அதிமுக செய்ய முடியுமே தவிர அதை ஒருங்கிணைக்கின்ற வேலையை அதிமுக ஒருபோதும் செய்ய முடியாது. அப்போ வழக்கு என்பது தாண்டி மக்களுக்கு தெரியும் மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் என்பது. அதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு மற்ற மாநிலங்களைப் போல இங்க கிடையாது. மற்ற மாநிலங்கள்ல இப்ப நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் மேல கேஸை போட்டீங்க அப்படின்னா அவரை இறுக்கி அணைச்சி எப்படியாவது ஓரம் கட்டிடுறதுக்கான வேலைகளை பார்க்க முடியும். ஆனா இங்க அப்படி கிடையாது. அதை தாண்டின ஒரு அரசியல் புரிதலை மக்கள் பெற்று இருக்கிறார்கள். அதை தான் முதலமைச்சர் சுட்டிக்காட்டுறார்.
உழைப்பு உழைப்பு அப்படின்னு கலைஞர் வந்து பாராட்டுவாரு. இப்போது அவர் உயிரோடு இருந்திருந்தா இந்த மாதிரி என்னை வந்து சாதனை சாதனைன்னு சொல்லி பாராட்டியிருப்பாரு அப்படின்னு.
நிச்சயமாக பாராட்டி இருப்பாரா அப்படின்னா, இருந்தால் பாராட்டி இருப்பாரா அப்படின்றது if clause.
இல்ல, அது தற்பெருமை பேசுறாரா ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
தன்னோட அப்பா தன்னை எப்படி பாராட்டி இருப்பாருன்னு சொல்றதுக்கு என்ன தற்பெருமை வேண்டி கிடக்குது? தன்னுடைய தலைவர் தன்னை எப்படி பாராட்டி இருப்பாருன்னு சொல்றதுல என்ன தற்பெருமை வேண்டி கிடக்கிறது? ஜெயலலிதா இருந்திருந்தால் எனக்கு என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா அப்படின்னு கேட்டா, இப்ப மோடி சொல்லிக்கிட்டாரு இல்லையா? மோடி வந்து அம்மையார் ஜெயலலிதா வழியில், எம்ஜி ராமச்சந்திரன் வழியில் அப்படின்லாம் மோடி பேசுறாரு இல்லையா? அது தற்பெருமையில் அடங்காதா?
யாரோ ஒரு கட்சி தலைவர் தன்னை இன்னைக்கு என்னவா சொல்லியிருப்பாருன்னு அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்கல்ல, அது சிக்கலுக்குரியது. தன்னுடைய தந்தையார் தன்னுடைய தலைவர் தன்னை எப்படி பாராட்டி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடியவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. சரி, எந்த அடிப்படையில சொல்றாரு? மேலே பாம்புகள் கீழே விஷ ஜந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஒன்றிய அரசு இந்த ரெண்டுக்கும் எதிராக அவர் நடத்திய வழக்குகள்ல பெற்ற வெற்றிகள் என்னென்ன, மாநில உரிமைகளுக்காக கலைஞர் வந்து தன்னுடைய அந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தின் பொழுது இனி என் வாழ்நாளில் என்ன செய்கிறேனோ இல்லையோ இந்த தீர்மானத்தை நான் நிறைவேற்றியதை பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன் அப்படின்னு கலைஞர் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஏன்? அது மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசினுடைய சுய நிர்ணய உரிமை அப்படின்றத தாண்டி தேசிய இனங்களினுடைய சுயநிர்ணய உரிமையாக கலைஞர் அதை கருதினார். அப்போ இங்க பிரிவினை கட்சி என்று சொல்லி எங்களை ஓரங்கட்ட பார்த்தார்கள். ஆனால் இந்த கூட்டமைப்புக்கு உள்ளாக எங்களுக்கு ஒரு சுயநிர்ணய உரிமையை கொடுக்க வேண்டும், அதுதான் அந்த மாநில அரசுக்கும், அதுதான் அம்பேத்கரும் வலியுறுத்தி இருப்பார், அதுதான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் வலியுறுத்தி சென்றது. அப்போ உரிமைகளை மீறக்கூடாது, மாநில அரசுக்கான உரிமைகளுக்குள் ஒன்றிய அரசு தலையிடக்கூடாது அப்படின்றதுல கலைஞர் உறுதியாக இருந்தார். உறுதியாக இருந்ததனுடைய வெளிப்பாடாக கலைஞர் பல விஷயங்களை சாதித்து காட்டினார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மாநில அரசு என்பது ஒன்றிய அரசு சொல்லுகின்ற எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது ஒரு கருதுகோளா இருந்தது. அப்படியெல்லாம் இல்லை, நீங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தா அதை கண்டிச்சு எங்களால தீர்மானம் போட முடியும், கச்சத்தீவை தார வார்த்தீங்கன்னா அதை கண்டிச்சு எங்களால தீர்மானம் போட முடியும், அந்த உரிமை எங்களுக்கு இருக்கிறது அப்படின்றத நிரூபித்து காட்டினார் கலைஞர். அதே போல இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்தீங்க, அன்றைக்கு கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் அந்த கொடியேற்றுவதற்கு ஒரு அர்த்தத்தை கொண்டு வந்து சேர்த்தவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான். ஆளுநருடைய பதவிக்கு அவர் கொடுத்து இருக்கக்கூடிய காலக்கெடு, MP Wilson 3 முறை தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார் ஆளுநர்களுக்கான கட்டுப்பாடுகளை கேட்டு, ஆளுநர் பதவி குறித்து. அப்படி நிறைவேற்ற முடியாத நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று தீர்ப்பாக மாற்றி இருக்கிறார்கள் என்பது ஒரு சாதனை தானே. இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் நடத்திய வழக்குல இப்படி ஒரு தீர்ப்பு பெற முடியல, திமுக அந்த தீர்ப்பு பெற்றிருக்குல்ல. இந்த சாதனையை வந்து அவர் கிளைம் பண்ணிக்கிறதுல என்ன பிரச்சனை? அந்த சாதனையில எடப்பாடி பழனிசாமியினுடைய பங்கு என்ன? ஜீரோ தானே. அதனால எடப்பாடி பழனிசாமியை நோக்கி தன்னுடைய இந்த விஷயத்தை அவர் சொல்லிக் கொள்வது தற்பெருமை அல்ல, தான் செய்து காட்டியதை தன் முன்னால் சொல்லி காட்டுறாரு, அவ்வளவுதான். இதுல என்ன பிரச்சனை?
இல்ல, இந்த 4 ஆண்டுகள் பார்ட் 1 தான். 2026க்கு பிறகு பார்ட் 2 லோடிங்னு சொல்றாருல்ல, அந்த கள நிலவரம் இப்போ அப்படி இருக்கா? ஏன்னா 4 ஆண்டுகள்ல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். சென்ற முறையே 2021லயே வந்து அதிமுக சில இடங்கள்ல பல இடங்கள்ல வந்து சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நாங்க தோற்கடிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப இப்போ ஒரு பலமான ஒரு கூட்டணியை வந்து அதிமுக பாஜக அமைக்கும்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் தவெக vijay களத்துக்கு வராரு, சீமான் இருக்காரு. இப்படி பல திசைகள்ல இருந்து வரும்போது அவர் திரும்பியும் நான் வந்து 7வது முறையாக ஆட்சி அமைக்க போறேன் அப்படின்னு அந்த கான்பிடன்ஸ் எங்கிருந்து வருதுன்னு கேட்கிறேன்.
ஒன்று ரெண்டு விஷயம். ஒன்று ஆட்சி ரீதியா, இன்னொன்று கட்சி ரீதியா. ஆட்சி ரீதியா திமுகவினுடைய வேலைகள் அப்படின்றது வந்து ஒரு மக்கள் நல அரசினுடைய அட்மோஸ்ட் எஃபர்ட்டை வந்து திமுக அரசு வெளிப்படுத்தி இருக்கிறது. ஒரு சில திட்டங்களை திரும்ப திரும்ப குறிப்பிடுறாங்க. அந்த திரும்ப திரும்ப குறிப்பிடுறதுனாலே அதனுடைய முக்கியத்துவம் குறைவதா சிலர் கருதுறாங்க. ஆனா நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், மகளிர் விடியல் பயணம் திட்டமாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாகவும் வீட்டுக்குள்ள போய் சேர்கின்ற பயன்கள் இருக்குல்ல, இந்த பயன்கள் அவ்வளவு சாதாரணமா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பயன்கள் அல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவ சூழ்நிலையில மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள ஒரு அரசு அதிகபட்சம் என்ன செய்ய முடியும்னு உலக பொருளாதார அறிஞர்கள் சுட்டி காட்டுறாங்களோ அந்த வேலையை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில அவர் அதை கிளைம் பண்றாரு. ரெண்டாவது, கட்சியா நீங்க எடுத்து பாருங்க, ஒரு கட்சியாக திமுக சேச்சுரேட் ஆயிருச்சுன்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அப்படி சேச்சுரேட் ஆன ஒரு கட்சி என்ன செஞ்சிருக்க முடியும் அப்படின்னா இருக்கிற சீனியர்களை வச்சே போயிட்டு இருந்திருக்க முடியும். ஆனா அப்படி செய்யல. மாறாக ஒரு 17,000 பேரை வந்து விண்ணப்பிக்க வைத்து அந்த 17,000 பேருக்கு வந்து பேச்சு போட்டி நடத்தி அதுல 2,000 பேரை மாவட்ட அளவுல தேர்ந்தெடுத்து 200 பேரை மண்டல அளவுல தேர்ந்தெடுத்து அதற்கு பிறகு 3 பேருக்கு இது முதல் 3 பரிசுகள் அளித்து 242 பேச்சாளர்கள் தொகுதிக்கு ஒரு இளம் பேச்சாளர் என்கின்ற வகையில தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இளம் பேச்சாளர்கள் மட்டும். இந்த இளம் பேச்சாளர்கள் தான் திமுக நடத்துகின்ற எல்லா கூட்டங்கள்லையும் ஒரு தலைமை கழக பேச்சாளர் பேசுறாரு அப்படின்னா நிச்சயமா திமுக நடத்துற எல்லா கூட்டங்கள்லையும் கண்டிப்பாக ஒரு இளம் பேச்சாளர் பேச வேண்டும் என்பது ஒரு எழுதப்படாத விதியாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இவ்வளவு இளம் பேச்சாளர்களை கொண்ட வேறு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு இளம் பேச்சாளர்களும் 18 வயதிலிருந்து 25 வயதுக்கு உட்பட்டவர்கள். இந்த இளம் படை வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. ரெண்டாவது, இந்தி திணிப்புக்கு எதிராக, தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக, நாடாளுமன்றம் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் புறக்கணிப்பதற்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியிலையும் கடந்த 3 மாதங்களாக இளைஞரணி பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டங்கள்ல இளம் பேச்சாளர்கள் பேசுறாங்க. அப்ப அவங்களுடைய பள்ளிக்கூடம், அவங்களுடைய கல்லூரிகள், அவங்களுடைய வேலை பார்க்கும் இடங்கள்ல எல்லா இடத்துலையும் இதை பத்தி அவங்க தொடர்ந்து பேசுறாங்க. 234 தொகுதியிலையும் இந்த ஒரே பேசுபொருள்ல அவங்களால கூட்டம் நடத்த முடியுது இளைஞர்களை வைத்து. அந்த கூட்டங்களை நானே நேரில் பார்த்திருக்கிறேன், நானும் அதில் பேசியிருக்கிறேன். அவ்வளவு இளைஞர்கள் அதில் வந்து கலந்து கொள்கிறார்கள். இப்படியான கொள்கை ரீதியான விஷயங்களை பேசுவதற்கு விஜயிடம் என்ன கட்டமைப்பு இருக்கிறது, சீமானிடம் என்ன கட்டமைப்பு இருக்கிறது, அதிமுகவிடம் என்ன இருக்கிறது என்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, கோயம்புத்தூர் அதிர்து ஒரு 2 நாட்களா வந்து அதிர்து இல்லை அப்படின்றாங்கல்ல.
இல்ல, ஒருத்தருக்கு கூட்டம் கூடுது அப்படின்றதுனாலே நான் வடிவேலு உதாரணத்தையே சொல்றேனே. வடிவேலு திமுகவுக்கு தான் பிரச்சாரம் செய்தார். அன்றைக்கு வந்து கலைஞருக்கு வந்த கூட்டத்தை விட, விஜயகாந்துக்கு வந்த கூட்டத்தை விட, ஜெயலலிதாவுக்கு வந்த கூட்டத்தை விட வடிவேலுக்கு வந்த கூட்டம் வந்து சாதாரண கூட்டம் கிடையாது. அப்படி ஒரு கூட்டம், அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியான கூட்டத்தை வடிவேலுவுக்கு பார்க்க முடிந்தது. அந்த தேர்தலினுடைய முடிவு என்ன? கூட்டம் வருகிறது என்பதே வெற்றிக்கான விதையா அப்படின்னா கிடையாது.
இல்ல, இளைஞர் பட்டாலும் திமுக இருக்காங்க, அவங்க பேச்சு போட்டியில கலந்துக்கிறாங்க, அவங்க பேசுறாங்க, மேடைகளை பேசுறாங்க சொல்றீங்களே. அப்போ இந்த கோவையில் நடந்த மீட்டிங்ல வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து இளைஞர்கள் தான்.
நேத்து அவங்க என்ன கூட்டம் நடத்தினாங்க? அவங்க நடத்தின கூட்டம் என்ன சார்? அவங்க ஒரு கூட்டம் நடத்தினாங்கல்ல, என்ன கூட்டம்?
ஆமா, அது வந்து பூத் கமிட்டி மீட்டிங், கருத்தரங்கம்.
பூத் கமிட்டி மீட்டிங் நடத்தினாங்க. அதனுடைய பிரதான பேசுபொருள் என்ன? பூத் கமிட்டி மீட்டிங்க்கு பூத் கமிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் கொடுக்கறதுக்காக. அதுதானே அந்த இதனுடைய பேசுபொருள்.
பிரசன்டேஷனே கொடுத்தாங்களே, இத்தனை வாக்குகள் இருக்கு, இந்த வாக்குச்சாவடியில் இத்தனை வாக்குகள் இருக்கு.
ஆனா பூத் கமிட்டி எனக்கு அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
பூத் கமிட்டினா என்னன்னே தெரியாத ஒரு சிலர் இல்ல, நீங்க யாரனாலும் கூப்பிட்டு கேளுங்க, பூத் கமிட்டினா என்ன, அந்த கமிட்டியில நம்ம என்ன வேலை பார்க்க போறோம், எதுக்காக நம்மளுக்கு ஓரியன்டேஷன் கிளாஸ் நடத்துறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நீங்க யாரனாலும் கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
இல்ல, அது ஒரு சிலர் அப்படி சொல்லுவாங்க.
பூத்துல உங்க வேலை என்னன்றதை யாரனாலும் கூப்பிட்டு கேட்டு பாருங்க, தெரியாது, தெரியாது. ஏன் வந்து நிதி பகிர்வுல என்ன பிரச்சனைன்னு கேட்டு பாருங்க, தெரியாது. நான் கூட்டிட்டு வரேன், ஒரு 100 இளம் பேச்சாளர் திமுக இருந்து கூட்டிட்டு வரேன், ஒரு 10 பேர் அங்கிருந்து வரட்டும், பேசி காட்டட்டும், பேசி தீர்த்து காட்டட்டும். மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் என்ன பிரச்சனைன்றதை பேசி தீர்த்து காட்டட்டும். ஆளுநர் விவகாரத்தை vijay எப்படி தீர்க்க போறார், ஒரு 10 நிமிஷம் அவங்க பேசட்டும். சீமான் வந்து ரங்கராஜ் பாண்டேட்ட ஒரு பேட்டியில மாட்டினார் இல்லையா, அதே நிலைமையில தான் இவங்க எல்லா பேரும் இருக்கிறாங்க. அதுக்காக ரங்கராஜ் பாண்டே ஒன்றும் கருத்தியல் தெளிவுள்ள நபர்னோ, சீமான் ஒன்றும் பயங்கரமான புலின்னோ அர்த்தம் இல்லை. ரெண்டு பேரும் மோசடி கும்பல் தான். அந்த ரெண்டு பேரும் எடுத்துக்கொண்ட பேட்டியில எவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த என்னது, எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, ரொம்ப பழைய பேட்டி அது. காவிரி பிரச்சனை எப்படி தீர்ப்பீங்க? காவிரி வேணான்றுவேன். எப்படி? நாம குளத்தை தேக்கி வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன் அப்படின்றாரு. அப்படி சரி பண்ண முடிஞ்சா எதுக்கு இவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்கணும்? விவசாயியே அங்கங்க குளத்தை கட்டி நடத்திட்டு போயிடலாமே. அப்ப வேற பிரச்சனை இருக்குல்ல, நதி இங்க வந்து சேரணும்ல, நதி இங்க வந்து சேர்றதுல பல சிக்கல் இருக்குல்ல. நூற்றாண்டு காலமா விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு அந்த பகுதியில, அதை தடுத்து நிறுத்துறாங்க. அதுல ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த போராட்டத்துல வெற்றி பெற வேண்டிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதை தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் பேசி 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 மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் இதை எப்படி தீர்ப்ப? நான் தண்ணி வேணான்றுவேன்.
இல்ல, ஊழலற்ற ஆட்சி, வெளிப்படையான நிர்வாகம், கரப்ஷன் கபடதாரிகள்.
என்ன ஊழல் நடந்துச்சுன்னு நிரூபிக்கட்டும், என்ன ஊழல் நடந்துச்சுன்னு நிரூபிக்கட்டும்.
இல்ல, vijay பேசுவது மக்கள் மத்தியில் எடுபடவே எடுபடாது, அது ஒரு ஒரு பேச்சா இருக்காதுன்னு சொல்லிட முடியுமா?
இருக்குன்றதுக்கு என்ன ஆதாரம்னு நான் கேட்கிறேன். ஒரு 100 ரசிகர்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டத்துல வரவேற்பு கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காகவே அவர் உலகத்தின் ஆகச்சிறந்த அரசியல் கட்சி தலைவரா மாறிடுவாரா?
இல்ல, விஜய்க்கே நீங்க அரசியல் சொல்லி தரீங்களா அப்படின்றாங்கல்ல.
விஜய்க்கேவா? vijay மரத்திலிருந்து தாவுகின்றவர்களுக்கும் தான் என்னவா மாறுறோம், தான் எதுக்கு இந்த வேலையை செய்யறோம்னே தெரியாம ஒரு வழிபாட்டு அரசியலை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வழிபாட்டு அரசியல் என்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏன் ஆபத்தானதுன்னு நான் கருதுறேன் அப்படின்னா, இது திமுக ஆதரவு, திராவிட ஆதரவு என்பதையெல்லாம் தாண்டி மாணவர்களை குறைந்தபட்ச அரசியல் அறிவு கூட இல்லாதவர்களாக மாற்றுகின்ற வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அவர் என்ன கொள்கை தெளிவை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்? கள அரசியலுக்கு தேவையான அறிவையும் அவங்க சொல்லித்தரல, கொள்கைக்கு தேவையான விஷயங்களையும் அவங்க சொல்லித்தரல. மாறாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, காசு இருக்குதுன்றதை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுன்றதை நிரூபிச்சிருக்கிறாங்களே தவிர கொள்கையை கொண்டு போய் சேர்க்க முடியுன்றதுக்கான எந்த விதமான தெளிவும் அவர்களிடம் இல்லை. அதைத்தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அந்த மரத்திலிருந்து தாவி அணில்கள் நிரூபித்தது அதைத்தான். எங்களுக்கு மரத்திலிருந்து தாவத்தான் தெரியும், எங்க அண்ணன் சொன்னாருன்னா நாங்க என்னமும் செய்வோம், இவ்வளவுதான் தெரியும். அண்ணன் என்ன சொல்றாரு, ஏன் சொல்றாரு, அதை எதுக்கு செய்யணும் அப்படின்ற எந்த அரசியல் புரிதலும் கிடையாது. இந்த அரசியல் புரிதல் இல்லாத கூட்டம் தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கு ஆபத்தை தான் உருவாக்கும். அப்போ அவர்களுடைய நலன் கருதி தான் இதை சொல்றமே தவிர, மாறாக இப்ப vijay இதுல ஓட்டு எடுப்பாரா மாட்டாரா, ஓட்டு வாங்குறது அப்படின்றது நீங்க ஒண்ணும் இல்லை. ஒரு பூத்துல போய் நீங்க வந்து வேட்பாளர் லிஸ்ட் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுயேட்சை கூட 2000 ஓட்டு வாங்குவாரு. ஓட்டு இல்லை இல்லைங்க பிரச்சனை. ஓட்டை தாண்டி அந்த ஓட்டை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க, நீங்க யாருக்காக வேலை செய்ய போறீங்க, எதுக்காக வேலை செய்ய போறீங்க, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்ற எதுவுமே புரிதல் இல்லாம ஒரு வெற்று பிம்பத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். அந்த பிம்பம் எதற்காக வேலை செய்கிறது அப்படின்னா சிறுபான்மையினர் வாக்குகளை சிதறடிப்பதற்காக வேலை செய்கிறது. அதுதான் அவர்களுடைய ஒரே டாஸ்க்.
மீண்டும் ஸ்டாலின் தானா?
மீண்டும் ஸ்டாலின் தானான்றது வந்து மக்கள் சொல்ல வேண்டிய பதில். இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இப்ப இது எல்லாத்தையுமே எப்படி பேசுறாங்க அப்படின்னா, பலமான கூட்டணி இருக்கிறது, இந்த பக்கம் பலம் இல்லாத கூட்டணி இருக்கிறது. அது மட்டும் இல்ல பிரச்சனை, அதை தாண்டி வேற சில சிக்கல்கள் இருக்குல்ல, அதை அட்ரஸ் பண்ணி தானே அவர் 3 தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருக்கிறாரு. சரி, மாநில அரசின் மீது ஆன்டி இன்கம்பன்சி எப்ப இருந்து சொல்றாங்க? ஆட்சிக்கு வந்த 100வது நாள்ல இருந்து சொல்றாங்க, ஸ்டாலின் அரசு மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டது அப்படின்னு. இந்த இப்போ ஒரு 6 மாசம் முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அரசு ஜெயிச்சது. ஒரு சின்ன பிசிறு கூட இல்லாம 39+1 டோட்டலா அடிச்சு காட்டுனுச்சே. இந்தியாவில வேற எங்கேயும் செய்ய முடியாது, இங்க செஞ்சு காட்டினாங்களே, எப்படி செஞ்சு காட்டினாங்க? அப்ப எங்க போச்சு ஆன்டி இன்கம்பன்சி? அப்ப மக்கள் வந்து தேசிய அரசியல் நலன் கருதி திமுகவுக்கு வாக்களித்தார்கள் அப்படின்னா, தேசிய அளவிலான அரசியலுக்கு திமுக பொருத்தமாக இருக்கிறது அப்படின்றத மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் தானே அர்த்தம்.
இல்ல, vijay ஒரு கால்குலேஷன் போறாருல, எந்த எல்லைக்கும் மக்களுக்கு நல்லதுன்னா எந்த எல்லைக்கும் செல்ல தயார்னு ஒரு ஒரு சூசகமா சொல்றாருல.
எந்த எல்லைக்கு? பூஞ்சி எல்லையில இப்ப பஞ்சாயத்து போயிட்டு இருக்கே அங்க போக போறாரா? இல்ல டோக்லாம் எல்லையில பிரச்சனை ஆக போதே அங்க போக போறாரா? இல்ல அருணாச்சல் எல்லைக்கு போக போறாரா? எந்த எல்லைக்கு போக போறாருன்னு எனக்கு தெரியலையே. எந்த எல்லை? உங்களுடைய எல்லை என்ன? உங்களுடைய போராட்டத்தினுடைய எல்லை என்ன? பூத் கமிட்டி மீட்டிங்க்கு தானே வெளியே வந்திருக்கீங்க. உங்களுடைய போராட்டத்தினுடைய எல்லை என்ன? எதுக்காக நீங்க போராடிருக்கீங்க? ஆளுநருக்கு எதிராக போராடிருக்கீங்களா? ஆளுநர் அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய ஒண்ணு கொள்கை எதிரி, இன்னொருத்தர் அரசியல் எதிரியா? அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. கொள்கை எதிரிக்கு எதிராக இவர் பண்ண போராட்டங்கள் என்ன? ஒரே ஒரு போராட்டம், கொள்கை எதிரிக்கு எதிராக நடத்திய போராட்டம்.
பகல்காம் தாக்குதலை வைத்து அரசியல் செய்வதற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களா? நடத்தட்டுமே. ஆளுநருடைய அடாவடியை கண்டித்து போராட்டம் நடத்துவாங்களா? ஏன்னா கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்றது வந்து கொள்கை ரெண்டு பேருக்கு ஒன்னா இருக்கலாம், ஆனா அரசியல் செயல்பாட்டுல எங்களுக்கு விரோதம்னு சொல்றதுதான் அரசியல் எதிரின்றதுக்கான அர்த்தம்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு கொள்கை என்ன அரசியல் என்னன்றதுல வேறுபாடு அவங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்போ கொள்கை எதிரியை பற்றி கண்டித்து நீங்கள் நடத்திய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்னென்ன? ஆனா அந்த கொள்கை எதிரியினுடைய திட்டங்களை வரவேற்பதற்கு தீர்மானம் போட முடியுது. எங்க விமான ஏவுதளத்தை வந்து அது எந்த ஊரு, குலசேகரப்பட்டினத்துல விமான ஏவுதளம் அமைப்பதற்கு இங்கே யாருக்கு, ஒன்றிய அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. குலசேகரப்பட்டினத்துல விமான ஏவுதளம் அமைக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இங்க பரந்தூர்ல மட்டும் பிரச்சனை வருது, அதை வரவேற்று தீர்மானம் போடுறீங்க. அப்போ ஒரு அரசினுடைய நல்லது கெட்டதையும் நாங்க வந்து ஆராய்வோம் அப்படின்னா மாநில அரசு ஆதரிச்சு நீங்க கொண்டு வந்த 4-5 திட்டங்கள் தீர்மானங்கள் எதெல்லாம் நீங்க ஆதரிச்சிருக்கீங்க? நான் முதல்வன் திட்டத்தை ஆதரிச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டில இருந்து தேர்வான 57 பேர்ல 53 பேர் வந்து நான் முதல்வன் திட்டத்துல பயிற்சி பெற்றவர்கள்னு முதலமைச்சர் சொல்றாரு. அந்த மாணவர்களும் சொல்றாங்க, ஆமா நான் முதல்வன் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அடுத்து 500 பேர் தங்கி படிக்கிற அளவுக்கு, இப்ப 200 பேர் 250 பேர் நினைக்கிறேன், 500 பேருக்கு மேல தங்கி படிக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய விடுதியை கட்டி அவர்களுக்கு UPSC தேர்வுக்கு பயிற்சி அளிக்கின்ற வேலையை திமுக தொடங்குறது. இப்ப இதெல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு பெறாதா? UPSC எக்ஸாமுக்கு ஒரு அரசு ட்ரைனிங் கொடுத்து ஒருத்தரை வந்து இது பண்ணி அனுப்புது, அந்த இளைஞர்கள் இதுல இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்களா? அப்ப என்னமோ திமுக அரசு வந்து இளைஞர்களே இல்லாத மாதிரி 50 வயசுக்கு மேல இருக்கிற ஓட்டுகளை மட்டுமே வச்சுட்டு இருக்கிற மாதிரியும் இவங்க ஒரு பில்டப் கொடுக்குறாங்கல்ல. இது வந்து சோசியல் மீடியா ஹைப்பு. இளைஞர்கள் பூரா எங்க பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு. அங்கேயும் இளைஞர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் எல்லா பக்கமும் இருக்கிறாங்க. ஆனா எந்த இளைஞர் இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து செல்லுகிறார், அதுதான் முக்கியம்.
திமுக ஆதரவா பேசினாவே 200 ரூபா ஊப்பிவீங்க அப்படின்றாங்கல்ல.
திமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க பூரா 200 ரூபா ஊப்பின்றாங்க. அப்படி 200 ரூபா வாங்கினதுக்கு ஏதாவது அவங்க சொல்லட்டும், அதுக்கு பிறகு அதை பேசலாம். 200 ரூபா ஊப்பி 200 ரூபா ஊப்பி அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை எழுதுறவங்க ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பேமெண்ட் வாங்குறாங்கன்ற அளவுக்கு எனக்கு தெரியும். அவங்க யாரோட பேரோல்ல இருக்கிறாங்க, அவங்க எந்த அமைப்புல இருக்கிறாங்க, அவங்க என்னென்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, எத்தனை மாசமா அங்க வேலை பார்க்கறாங்க, இது எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ இந்த கொள்கையை பேசுகிறார்கள் என்பதற்காக அதை மலினப்படுத்துவதற்கான ஒரு வேலை இது. அதை மலினப்படுத்துகின்ற வேலையை வந்து மக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது எது சரியாக இருக்கிறது, எது வந்து தவறாக இருக்கிறது அப்படின்றத. ஒருத்தர் காசு வாங்கிட்டாரு, காசு வாங்கல, இது இல்ல பிரச்சனை. கேட்கின்ற கருத்து என்ன, அதுக்கு என்ன பதில், அதை பத்தி பேசவே மாட்டாங்க. அதை டைவர்ட் பண்றதுக்கு தான் அவர் அங்க காசு வாங்கிட்டாரு, இவர் இங்க காசு வாங்கிட்டாரு, இவர் 200 ரூபா ஊப்பி, அவர் 300 ரூபா ஊப்பி, இவர் 2 ரூபா சங்கி. முதல்ல பிரச்சனை என்னன்றதை முதல்ல அட்ரஸ் பண்ணுங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நெருக்கடிகளை முதல்ல அட்ரஸ் பண்ணுங்க. ஒரு பக்கம் நெல்லையில வந்து தொடர்ந்து சாதி கலவரம் நடக்குது. அதே நெல்லையில இருந்து ஒரு நபர் வந்து பாஜகவுடைய தலைவராக தேர்வாகிறார். இது என்ன, இது சாதாரணமா நடக்கிறதா? அங்க சாதி கலவரமும் இங்க இவர் தலைவராகிறதும் ரெண்டுக்கும் பின்னாடி எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு நான் நம்பணுமா? அந்த அளவுக்கு நாங்க முட்டாள்களா இருக்கிறோமா? இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நபர் அந்த ஊருக்குள்ள என்னென்ன பேசுறாரு, யார் யாரை எப்படி அணிதிரட்டுறாரு, எந்தெந்த சங்கங்கள்ல என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருக்கிறாரு, அது என்னென்ன சமூகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்ற வரைக்கும் நாம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப இது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு திருநெல்வேலி மு க ஸ்டாலின் இந்த ரெண்டை மட்டும், நடுவுல இருக்கிற நாவண்ணாவை மட்டும் மறந்துடுறது. அப்ப இந்த நாவண்ணாவை கண்டிச்சு நீங்க நடத்தின போராட்டம் என்ன? இப்போ ஒரு பகுதியில பிரச்சனைனா முதல்ல அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ அதுக்கு பேசணுமா இல்லையா? வேங்கைவயல்ல பிரச்சனை நடந்துச்சு, அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ என்ன சொல்றாரு? எனக்கே சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அளவுலதான் அந்த பகுதியில் இருக்கிற பல செயல்பாடுகள் இருக்கு அப்படின்ற அவர் சொல்றாரு. இப்ப இவர் ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, இவர் அந்த ஏரியா தானே, இவர் அந்த ஏரியால தானே எம்எல்ஏவா இருக்கிறாரு, அவர் சொல்லணும்ல இந்த ஊர்ல இதுதான் பிரச்சனை. வானதி சீனிவாசன் கூட கேட்கிறாங்க, முதலமைச்சர் பதில் சொல்றாரு. நம்ம நாவண்ணா அதை கேட்கணும்ல, என் ஊர்ல நான் இதை செய்ய முற்பட்டேன், எனக்கு இந்த எதிர்ப்பு வந்தது, அதனால நீங்க இதை செய்யுங்க, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு. என்னைக்கா பேசியிருக்கிறாரா? பேசவே மாட்டார். ஏன் பேசுறது இல்ல? அப்ப செய்யறதே நீங்க தானான்ற கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை, அவர் பதில் சொல்றாரான்னு வேணா பார்க்கணும்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.